Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்க அனைவர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். புதிய ஆதரவாளர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு அட்வான்ஸாக தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க பிப்ரவரி மாதம் முதல் தேதி வியாழக்கிழமைங்க. ஆங்கில மாத பிறப்பு தினங்க இன்றைய தினம். தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 18ஆம் நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி தினமாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய மதியம் 12:18 பிறகு சந்திர பகவான் ராசிக்குள் வருகிறாருங்க. மேலும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் குரு பகவான் சந்திரனையும் பார்க்குது, ராசி அதிபதியும் பார்க்கிறது. ஸோ இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுறதுனால இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மன தெளிவு பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக மனதளவில் புதிய காரியங்கள் நிறைய உங்களால் யோசித்து செயல்படுத்த முடியுங்க. அந்த அளவுக்கு தெளிவாக இருப்பீங்க. இதைத்தான் செய்யணும், இதை செஞ்சால் இது ரிசல்ட் கிடைக்குங்கிறதுல ரொம்ப தெளிவாக நீங்கள் காயை மூவ் பண்ணக்கூடிய வகையில இன்னைக்கு சிறப்பான ஒரு நல்ல முடிவுகள் எடுப்பீங்க. எனவே சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல தெளிவான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச பணிகள் நினைச்சபடி இன்னைக்கு முடிக்க முடியும். அந்த மாதிரி சக்திசாலியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் வழியில நல்ல ஒரு புரிதலும் உங்களுக்கு ஏற்பட்டாலும் கொஞ்சம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்களும் ஏற்படலாங்க. இன்றைய தினம் நீங்க தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஒரு பைசாவுக்கு தேவையில்லாத பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்செல்லாம் இன்னைக்கு நீங்க குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா தான் இன்னைக்கு நீங்க சிறப்பான நன்மைகளை பெற முடியும். எனவே பேசி பேசி நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் மாணவர்களுக்கு காத்திருக்குங்க. அந்த அளவுக்கு கல்வியில ஆர்வம் பெருகும். சிறப்பாக உங்களது கல்வி சம்பந்தமான முடிவுகளை நீங்க இன்னைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச சில காரியங்களில் இன்னைக்கு சில மாற்றங்கள் செய்தே ஆக வேண்டிய சூழல் கூட ஏற்படலாங்க. ஆனா திட்டமிட்ட காரியங்கள் மாற்றம் ஏற்பட்டாலும் அதை நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எந்த காரியங்கள் எடுத்தாலும் நீங்கள் நிதானித்து விவேகத்துடன் செயல்படும் போது உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக வந்து சேருங்க.
குடும்பத்துல சண்டை சச்சரவுகளே இருக்காதுங்க. அமைதியான ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. அற்புதமான நாள் இன்றைய தினம். முடிந்தா முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் இன்றைய தினம் செய்து வாருங்கள். உங்களுக்கு இன்னும் அதிகமான நலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்களது வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. விவேகமா செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேகம் தேவையில்லைங்க. நிதானித்து விவேகமா செயல்படுங்க. இன்னைக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க. மற்றவங்க ஏதாவது கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவுறதுக்காக உங்க சக்தியை நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி சக்தியை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அது உங்களுக்கு அந்த சக்தி வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எதுவுமே யூஸ் பண்ணாத சக்தி வந்து உங்களுக்கு அழுகி விடக்கூடிய பழங்கள் போல தேவையில்லாம அது வீணாகி விடுங்கிறதுனால நீங்கள் வந்து உங்களால் மற்றவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுங்கிறத யோசித்து டைமிங்கில் நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராகவே இருப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியும் நல்ல ஒரு உத்வேகத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுறாங்க. ஆனால் அதுக்கு ஈடான பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளாகவே முடியும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுடனும் உங்களது ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் உங்களால் இன்னைக்கு அதிகமான நேரத்தை கண்டிப்பாக செலவிட முடியும். அந்த மாதிரி நேரங்களை உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நேரங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் பழகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில அதிகமான உற்சாகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை இருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகமான ஆனந்தத்தை உங்களுக்கு தரும். அது இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக சிறப்பாக கைகூடுங்க. எனவே காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மேலும் சோசியலாக எல்லாரு கூடயும் பழகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மற்றவங்க எல்லாருமே உங்களுடைய ஆலோசனைகளை கேட்பாங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது கருத்துக்களை எதை சொன்னாலும் சரிங்க, மற்றவங்க ஈஸியாக ஏற்றுக்கொள்வாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சோசியலாக பழகுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியாக இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக இன்றைய நாளை வந்து சிறப்பாக அனுபவிக்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில வேலைகள் உங்களுக்கு பளுவாக அமைந்து சேரலாங்க. அதனால வேலைப்பளு கொஞ்சம் கூடுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான ஒரு நாள். இதனால உங்களால் நிறைய காரியங்களை இன்றைய தினம் சாதித்துக் கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பண தேவைகள் உங்களுக்கு என்னென்ன பண தேவைகள் இருக்கோ எல்லாமே உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில சிக்கலான சில காரியங்களை கூட நீங்கள் சீக்கிரமாக முடித்து காட்டக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. அந்த அளவுக்கு மன தெளிவு உங்களுக்கு இருக்குங்க. மற்றவங்களும் ஆச்சரியப்படுவாங்க, இந்த காரியங்களை ரொம்ப சிக்கலாச்சு, இது எப்படி செஞ்சீங்க அப்படின்ட்டு உங்களையே வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு மதிப்பு கொடுங்க. ஏன்னா அந்த வேலைகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால நீங்க சொல்லக்கூடிய பேச்சுக்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அதை சிறப்பாக என்ஜாய் பண்ணுங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணை அவரே அறியாமல் சில காரியங்களை உங்களுக்காக செய்து தருவாருங்க. அதை நீங்க அனுபவிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. தன்னையே அறியாமல் உங்களது வாழ்க்கை துணை செய்யக்கூடிய சில விஷயங்கள் காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நல்ல நாளாக அமையுங்க. அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறதுங்க. அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு விரைவிலேயே வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் அமைதி ஒற்றுமை பெருகும். விரைவிலேயே உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழல்கள் ஏற்பட போகுது. எனவே இன்றைய நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. அற்புதமான நாள். முருகன் வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ளலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக வெண்மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. வெண்மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களுக்கான பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய சிந்தனை வளம் பெறக்கூடிய நாள் இன்றைய தினம். நினைத்த காரியங்களை உங்களால் சிறப்பாக நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கும் உதவி செய்யுங்க. நல்ல தெளிவான நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கொஞ்சம் உங்க வாழ்க்கை துணை வழியில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் அறிமுகங்கள் நிறைய நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நிறைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். இன்ட்ரடியூஸ் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு ஆவாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்க திட்டமிட்ட காரியங்களை சின்ன சின்ன மாற்றங்கள் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாங்க. இன்றைய தினம் தேவையில்லாத பேச்சுக்களை நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.